உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்களுக்கு பாதுகாப்பான பணி சூழலை உறுதி செய்யும் விவகாரம் தொடர்பாக அனைத்து மாநில தலைமை செயலாளர்கள் மற்றும் டிஜிபிக்களுக்கு மத்திய சுகாதாரத்துறை தலைமை செயலாளர் அபூர்வா சந்திரா கடிதம் எழுதியிருக்கிறார். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார். மத்திய சுகாதாரத்துறை தலைமை செயலாளர் அபூர்வா சந்திரா எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தில் என்னென்ன விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கடந்த மாதம் மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை இழைக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் மருத்துவர்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து மருத்துவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக அவர்கள் கோரிக்கைகளை வைத்து போராடி வருகிறார்கள். இது தொடர்பான வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் கடந்த ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி மத்திய அரசு அனைத்து மாநில செயலாளரோடு கலந்து ஆலோசித்து மருத்துவர்களுடைய பாதுகாப்பான பணி சூழலை உறுதி செய்ய தேவையான வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த 28ஆம் தேதி அனைத்து மாநில தலைமைச் செயலாளர்கள் மற்றும் டிஜிபிகளோடு மத்திய சுகாதாரத்துறை தலைமை செயலாளர் அபூர்வா சந்திரா காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனை மேற்கொண்டார். அந்த ஆலோசனையின் முடிவில் பல்வேறு மாநிலங்கள் தெரிவித்த கருத்துக்கள் கவனத்தில் கொள்ளப்பட்டு மருத்துவமனைகளில் சுகாதார பணியாளர்கள் மற்றும் மருத்துவர்களின் பாதுகாப்பை எப்படியெல்லாம் உறுதி செய்யலாம் என்பது தொடர்பான சில வழிகாட்டு நெறிமுறைகளை அவர் கடிதத்தின் வாயிலாக சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு பிராந்தியத்திலும் எங்கெல்லாம் நோயாளிகள் மற்றும் மக்களுடைய வருகை அதிகமாக இருக்கிறதோ அந்த இடங்களை பாதுகாப்பை அதிகரிக்க தேவையான இடங்களாக முன்னுரிமை அடிப்படையில் அடையாளம் கொண்டு அங்கு பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இவை தவிர உள்ளூர் சுகாதார மற்றும் காவல்துறை அதிகாரிகளோடு மருத்துவமனைகளில் அங்கு பாதுகாப்பு குறித்த சூழலை ஆய்வு செய்து அங்கு பாதுகாப்பு நடவடிக்கைகளை அதிகரிப்பது தொடர்பாக தணிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல அதிக ஆபத்து மிகுந்த ஹை ரிஸ்க் இடங்களை அடையாளம் கொண்டு அங்கு போதிய அளவில் சிசிடிவி கேமராக்களை பொருத்துவதோடு அந்த சிசிடிவி கேமராக்கள் முறையாக செயல்படுவதை உறுதி செய்ய வேண்டும் எனவும், இந்த சிசிடிவி கேமராக்கள் மத்திய கட்டுப்பாட்டு அறையின் மூலமாக ஆள் ஒருவரால் முறையாக கண்காணிக்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல எந்த ஒரு சுகாதார பணியாளரின் மீது விரும்பத்தகாத சம்பவம், அதாவது தாக்குதல் போன்ற விரும்பத்தகாத சம்பவங்கள் நடைபெற்றால் காவல்துறை அதிகாரிகளுக்கு சம்பந்தப்பட்ட வீடியோ ஃபுட்டேஜ் உடனடியாக பகிர்கின்ற வகையில் சில வழிகாட்டுதல்களை உருவாக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல மருத்துவமனைகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தக்கூடிய பாதுகாவலர்கள் தொழில்நுட்ப ரீதியாகவும் மின் திறன்கள் பயிற்சி படைத்தவர்களாக இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிக ஆபத்து மிகுந்த இடங்களில் காவல்துறை அல்லது இராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற நபர்களை பாதுகாவலராக நீக்கலாம் எனவும், மாநில அரசு தன்னுடைய சொந்த காவல் படையிலிருந்து கூட ஆட்களை தேர்வு செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை தவிர மருத்துவமனை தற்காலிக அடிப்படையில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுடைய பின்னணியை அவ்வப்போது சரிபார்க்க வேண்டும். அதாவது ஒப்பந்த அடிப்படையிலோ தற்காலிகமாகவோ பணியாற்றக்கூடிய ஊழியர்களுடைய பின்னணியை அவ்வப்போது சரிபார்க்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்படி பல்வேறு விதமான வழிகாட்டு நெறிமுறைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மாநில அரசுகள் எடுத்து வரக்கூடிய நடவடிக்கைகள் குறித்த அறிக்கைகளை செப்டம்பர் 10ஆம் தேதிக்குள் மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.